காவேரி கிட்ட அவங்க அம்மா தண்ணி எடுக்கிறதுக்காக சொல்கிறாங்க. காவேரியும் தண்ணி எடுக்கிறதுக்காக போகும்போது அப்போ அங்கே நிவின் வந்து அவங்க பின்னாடியே போகிறாங்க. என்ன காவேரி, அங்கே கங்காவை வந்து நல்லாவே கவனிச்சுக்கிட்டுதாங்க, ஆனால் உன்னை பற்றி யாருமே நினைக்க மாட்டேங்காங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ காவேரி சொல்கிறாங்க, என்ன நிவின் இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிற, அவள் கன்சீவாக இருக்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும், அதனால தான் கங்கா அக்காவை எல்லாருமே கவனிச்சுக்கிட்டுதாங்க, ஆனால் நான் கன்சீவாக இருக்கிறது யாருக்குமே தெரியாதுல்ல அப்படிங்கும்போது உன் நிலைமையை நினச்சா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, சரி அந்த தண்ணி குடத்தை தான் நானே தூக்கிட்டு போகிறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நிவின் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து இல்லை இல்லை நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை நீ இங்கே இப்போ தூக்கிட்டு போனேன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வரும், அதனால நானே எடுத்துகிட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எங்கள் குமாரோட அம்மா வந்துருந்தாங்க. அப்போ கங்காவை பார்த்ததுமே அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ குங்குமப்பூ வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இது பாலில் கலந்து குடிக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க பாலில் கலந்து குடிக்கிறதுக்காக போக போகிறாங்க. அப்போ காவேரி தான் வந்து ரெண்டு கப்பில் வந்து பால் எடுத்துகிட்டு வந்து அவங்க குங்குமப்பூ போட்டு கலக்கிட்டு இருக்கவும் உடனே வந்து குமாரோட அம்மா கேட்குறாங்க, அம்மா காவேரி நீ எதுக்காக ரெண்டு கப்பில் வந்து பாலில் வந்து குங்குமப்பூ கலந்துட்டு இருக்கிற, ஒரு பாலில் தானே கலக்கணும், என்ன நீயும் கர்ப்பமாக இருக்கிறியா என்ன, நீ உன் புருஷன் கூட வாழ்கிற வழியை பாரு, உனக்கு சீக்கிரத்திலே குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே காவேரி வந்து ஒரு மாதிரி ஆயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க காவேரி தனியாக வந்து அவங்க குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பாவுக்கு மட்டும் நான் கன்சீவாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் அப்பா மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து அந்த குங்குமப்பூவை இறக்கிடுவாரு, சீக்கிரத்திலே நம்ம மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு பாப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பா நீ நான் மூணு பேரும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்க போகிறோம் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து கங்காவை எல்லாருமே வந்து விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இது காவேரிக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ஆனாலும் அவங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து காவேரி வந்து வேலை செய்யறதுக்காக போகும்போது அப்போ நிவின் வந்து சொல்றாங்க, காவேரி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு நிவின் சொல்லவும் அப்போ காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத யமுனா பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. எதுக்காக இவன் வந்து அவட்டையே இப்போ பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம்.